அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி tenth standard second revision test ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு கொஸ்டின் பேப்பரை பார்க்கலாம். இதில் வந்து பார்த்திங்கன்னா வெப்பம் மற்றும் வெப்பநிலை என்பது உள்ளேருந்து வந்திருக்கு ஸ்கேலர். மற்ற எல்லாமே அதே மாதிரி நிக்ரோம் மின்தடை எண் மதிப்பு ஒன்று புள்ளி அஞ்சு இன்ட்டு பத்தின் அடுக்கு மைனஸ் எட்டு ஓம் மீட்டர். அதுக்கப்புறம் ஆறாவது கொஸ்டின், ஏழாவது கொஸ்டின் எல்லாம் புக் பேக் கொஸ்டின் தான். இது வந்து அது மாதிரி டேஷ் என்பவர் குரோமோசோம்கள் என்ற சொல்லை முதன் முதலில் உருவாக்கினார் வால்டேயர் உள்ளேருந்து கேட்டுக்கிறாங்க. அதுக்கப்புறம் டூ மார்க் கொஸ்டினில் பார்த்தீங்கன்னா இது அடிக்கடி கேட்குற கொஸ்டின். துரு வந்திருக்குது, பொறுத்துக்க. செயற்கை ஆக்சின்கள் என்பது அது உதாரணம் தருக, அது வந்திருக்கு. தைராய்டு ஹார்மோன்கள் ஏன் ஆளுமை, அது ஒரு முக்கியமான கொஸ்டின். கொடுக்கப்பட்ட படத்தை வரைந்து பாகங்களை அடையாளம் காண்க, அந்த மகரந்த தூள் படம் கொடுத்துருக்குறாங்க. பீனோடைப் ஜீனோடைப் அவகாட்ரோ விதியின் அவகாட்ரோ என்ன கேட்டிருக்கிறாங்க. அடுத்தது செவன் மார்க் கொஸ்டினில் பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலு ஒரு கணக்கு கேட்டிருக்கிறாங்க. அடுத்து ஈரம் உறிஞ்சி, நீராவி போக்கு, எல் ஜிப்ரலின் வாழ்வியல் விளைவுகள், பூக்கும் தாவரத்தின் பாலின நிகழ்வு, எல்லா கொஸ்டினும் அடிக்கடி கேட்குற கொஸ்டின் தான் கேட்டிருக்காங்க. அப்புறம் உலோகத்தின் இயற்பியல் பண்புகள் புக்கு உள்ளேருந்து கேட்டிருக்கிறாங்க. அடுத்து பாயில் விதி, சார்லஸ் விதி கணக்கு கேட்டிருக்காங்க. ஃபேரன்கீட்லேருந்து கெல்வினா மாற்ற சொல்லியிருக்கிறாங்க. அப்புறம் மின்னோட்டம் அது கூட ஒரு கணக்கு கேட்டிருக்கிறாங்க. உலோகக் கலவை என்றால் என்ன, உலோகக் கலவை உருவாக காரணங்கள் என்ன, உலோகக் கலவையின் வகைகளை விளக்குக. அதுக்கப்புறம் இருமடி கரைசல் கொடுத்துட்டு அதுக்கு பார்த்தீங்கன்னா அதுக்கு ஒவ்வொன்றுத்துக்கு உதாரணம். அப்புறம் தெவிட்டிய கரைசல், தெவிட்டாத கரைசல் என்னான்னு கேட்டிருக்கிறாங்க. அப்புறம் ரத்தத்தின் பணிகள், ஈஸ்ட்ரோஜன் பணிகள் அடிக்கடி கேட்குற கொஸ்டின். அப்புறம் மாதவிடாய் சுழற்சி உள்ளடக்கிய நான்கு நிலைகள் மற்றும் டிஎன்ஏவின் உயிரியல் முக்கியத்துவத்தை கூறுக, அடிக்கடி கேட்குற ஒரு கேள்வி. இது போன்ற வினாத்தாளை பார்க்க என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. Thank you.